வணக்கம் பிள்ளைகளே, நான் இன்றைக்கு உங்களுக்கு திசை கொண்ட எண்கள் திசை கொண்ட எண்களில் எப்படி எப்படி கணக்குகளை முடிக்கலாம், செய்து முடிக்கலாம் என்று நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல போகிறேன். தரம் எட்டு மாணவர்களுக்கான திசை கொண்ட எண்கள் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா முதலாவது நாங்கள் திசை கொண்ட எண்ணுண்டா என்னென்னு பார்ப்போம். திசை கொண்ட எண்கள் வந்து எதுன்னு சொன்னால் உங்களுக்கு சாதாரணமாக வந்து இலக்கங்கள் தெரிஞ்சிருக்கும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்று சொல்லி இந்த தொடர் வரிசையில் போகிற எண்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எண்கள் வந்து எப்போவுமே முடிவிலி தான், தொடர்ந்து இப்படியே போய்க்கொண்டே இருக்கும். இப்போ இதில் வந்து மறை நேர் என்று இரண்டு திசை உண்டு. மறை நேர், அதாவது இப்போ இதே எண்களை நாங்கள் மறை ஒன்று, மறை இரண்டு, மறை மூன்று என எழுதலாம். இதுதான் நாங்கள் வந்து திசை கொண்ட எண்கள்னு சொல்கிறது. அதுவே நேர் என்று சொன்னால் சாதாரணமாக நாங்கள் சொல்கிற எண்கள் எல்லாமே நேர் எண்கள் தான். ஆனால் நாங்கள் அதை வந்து அதிகமாக பாவிக்கிற இல்லை. ஆனால் அதுக்கும் வந்து திசை இருக்குது. அதாவது நேர் திசை ப்ளஸ் ஒன், நேர் ஒன்று, நேர் இரண்டு, நேர் மூன்று என்று கூடிக்கொண்டு போகும். இங்கே வந்து மைனஸ் ஒன், மறை ஒன்று தான் பெரிதாக இருக்கும், மறை மூன்று வந்து சின்னதாக இருக்கும். நீங்கள் எண்கோட்டில் குறிச்சிங்கன்னு சொன்ன எப் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்க, இதில் நான் எண்கோடு குறி கூறியிருக்கிறேன். குறி இதில் வந்து இலக்கங்களை நான் குறிச்சிருக்கிறேன். பூஜ்ஜியம் வந்து எப்போவுமே நடுநிலையானது, அதுக்கு எந்த ஒரு குறியும் இல்லை, மறையும் இல்லை, நேரம் இல்லை, அது வந்து நடுநிலையானது. பூஜ்ஜியத்துக்கு வலதுபுறமாக இந்த அச்சில் வந்து கூடிக்கொண்டு போகிறது வந்து நேரெண்கள், அதாவது நேரெண்கள்னு சொல்கிறது. அதாவது நீர் ஒன்று, நீர் இரண்டு, நீர் மூன்று, நீர் நான்கு. பூஜ்ஜியத்துக்கு இடதுபுறமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இடதுபுறமாக போகிற இலக்கங்கள் வந்து மறை ஒன்று, மறை இரண்டு, மறை மூன்று என்று போகும். இது வந்து குறைவான இலக்கங்கள், அதாவது மறை ஒன்றை விட மறை மூன்று குறைவு. இந்த எப்பவுமே வலது பக்கம்தான் கூடிக்கொண்டு போகும், இடது பக்கம் வந்து குறைஞ்சு கொண்டு போகும். அடுத்ததாக நாங்கள் இதில் வந்து திசை கொண்ட எண்களை எப்படி கூட்டுறது, எப்படி கழிக்கிறது, பெருக்குதல், வகுத்தல் இது போன்ற விடயங்களை மேலதிகமாக பார்ப்போம். முதலாவது வந்து திசை கொண்ட எண்களை கூட்டல்.
திசை கொண்ட எண்களை நாங்கள் எப்படி கூட்டுவோம்னு சொன்னால், முதல்ல நாங்கள் உதாரணத்திலிருந்தே போவோம். முதலாவதாக மறை இரண்டு கூட்டுதல் நேர் மூன்று. சரியா? இப்போ இதை வந்து எப்படி கூட்டுறதுன்னு சொன்னால், இப்போ இது ரெண்டுமே வேறு வேறு குறியாக இருக்குது. வேறு வேறு குறியாக இருக்குது என்றபடியாக என்ன செய்யணுமெண்டா, நீங்கள் என்ன செய்யுங்க, முதல்ல பெரிய எண் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழியுங்க. கழிச்சிட்டு அதுக்குரிய விடைய போடுங்க. இப்போ மூன்றில் ரெண்டு போனால் ஒன்று. அப்போ ஒன்றெண்டு எழுதிட்டு அதுக்கு பிறகு வேறு வேறு குறி தானே, இதில் எது வந்து பெருசு, ரெண்டா மூண்டா பெருசு? மூன்று தான் பெருசு. அப்போ நீங்கள் மூன்றுக்குரிய குறிய இதுக்கு போடுவீங்க. அப்போ மறை இரண்டையும் நேர் மூன்றையும் கூட்டினால் வருவது நேர் ஒன்று. சரியா? அடுத்து இரண்டாவது உதாரணம் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். நேர் இரண்டு நேர் மூன்றையும் கூட்ட போகிறோம். இது உங்களுக்கு வழமையாகவே தெரியும். இப்போ நேரெண்களை கூட்டுதல் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அப்போ இது உங்களுக்கு இலகுவாக இருக்கும். மூன்றையும் இரண்டையும் கூட்டினா ஐந்து, ரெண்டுமே ஒரே குறி தானே, அப்போ நேரண்டே வரும். அடுத்து ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். மூன்றாவதாக மறை மூன்று கூட்டுதல் மறை நான்கு. சரியா? இப்போ இதுவும் ரெண்டுமே ஒரே குறி தான். இப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரே குறிதானே. அப்போ ரெண்டையுமே கூட்டுவோம். நாலும் மூன்றும் ஏழு. அப்போ மறைக்குரிய குறி வரும். மறை மூன்றையும் மறை நான்கையும் கூட்டினால் மறை ஏழு. விளங்கிட்டுதா? இப்போ நீங்கள் வேறு வேறு குறி என்று சொன்னால் தான் பெருசில் இருந்து, அதாவது இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வேறு வேறு குறி தானே, பெருசில் இருந்து சின்னன கழிப்பீங்க. கழிச்சிட்டு பெரிய தானத்துக்குரிய குறியை முன்னுக்கு போடுவீங்க. அது உங்களுக்கு ஒரு இலகுவான வழிமுறை. இப்போ நாங்கள் எப்படி திசை கொண்ட எண்களை கூட்டுதல் என்று பார்த்தோனாங்க. இப்போ அடுத்தா வந்து திசை கொண்ட எண்களை எப்படி கழிக்கிறது, எப்படி ஒரு எண்ணிலிருந்து இன்னொரு திசை கொண்ட ஒரு திசை கொண்ட எண்ணிலிருந்து இன்னொரு திசை கொண்ட எண்ணை எப்படி கழிக்கிறதுன்னு பார்ப்போம். இதில் நான் ஒரு மூன்று உதாரணம் எழுதியிருக்கிறேன்.
இதில் முதலாவது வந்து நேர் நான்கு கழித்தல் நேர் இரண்டு. இதை பார்த்தா உங்களுக்கு சாதாரண கழித்தல் மாதிரி தெரியும். ரெண்டா ரெண்டுமே நேர் தானே, நீங்கள் வழமையாக கழிச்சிருப்பீங்க எப்படியான எண்கள். இன்னும் இதில் வந்து நாங்கள் நேர் ரெண்டு எழுதியிருக்கிறோம், அவ்வளவுதான். அப்போ நாலில் இரண்டு போனால் எத்தனை? இரண்டு. என்ன குறி? நேர்குறி. ஏனெண்டா நேர் எண்களைத்தான் நாங்கள் கழிச்சிருக்கிறோம். நான்கில் இரண்டு போனால் இரண்டு, ஆனால் நேர்குறி. நீங்கள் நேர்குறி போடாட்டியும் பிரச்சனை இல்லை, ஆனால் போட்டு பழகினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லது எக்ஸாமுக்கு. இப்போ பாருங்க, நாங்கள் வந்து நேர் ஒன்றிலிருந்து மறை இரண்டை கழிக்க போகிறோம். சரியா? மறை இரண்டை கழிக்க போகிறோம்னு சொன்னால் இங்கே என்ன நடக்குமெண்டா, நாங்கள் நேரொன்றிலிருந்து மறை இரண்டை கழிக்க போகிறோம். ஆனால் மறை பிறகு இங்காலையும் மறை என்று சொன்னால் இந்த மறையும் இந்த மறையும் சேர்ந்து நேராக கருதப்படும். மறை தர மறை வந்து நேராக கருதப்படும். அப்போது அப்போ எப்படி வரும்னு சொன்னால் ரெண்டு மூன்றும் மூன்று, திசை வந்து நேர், நேர் திசையிலேயே நேர் மூன்று என்று வர போகுது இப்போ உங்களுக்கு விட. அடுத்தது பாருங்க, மறை ஒன்று இருந்து மறை மூண்டை கழிக்க போகிறோம். மறை ஒன்றிலிருந்து மறை மூண்டை வந்து கழிக்க போகிறோம். நான் சொன்னேன் உங்களுக்கு மறையும் மறையும் வந்து அதை வந்து நேரண்டு கருதுவோம். இப்போ இதை வந்து நாங்கள் நேரண்டு கருதுவோம். நேர் மூன்று. இப்போ நேர் மூன்று சொன்னால் இப்போ இது வந்து வேறு வேறு குறி தானே. இங்கே வந்து மறை இருக்குது, இங்கே நேர் இருக்குது. மூன்றுலேருந்து ஒன்றை கழிப்போம். கழிச்சிட்டு இரண்டு ரெண்டு போட்டால் இங்கே பாருங்கோ, இப்போ இது வந்து நேர் மூன்று, இங்கே வந்து மறை ஒன்று. ஆனால் எது பெருசு? பெருசுக்குரிய குறி என்ன? நேர் குறி. அப்போ நாங்கள் நேர் இரண்டு என்று எழுதுவோம். அடுத்ததாக பாருங்க, இப்போ நாங்கள்
திசை கொண்ட எண்களை கூட்டுதல் கழித்தல் பார்த்தாங்க. அடுத்ததாக வந்து திசை கொண்ட எண்களை எப்படி பெருக்குதல் என்று பார்ப்போம். திசை கொண்ட எண்களை
பெருக்குதலுக்கு முதல் உங்களுக்கு வந்து குறிகளை பெருக்க தெரியும். முதலாவது குறிகளை பெருக்க தெரியும். அதாவது இப்போ நேர்குறியையும் நேர்குறியையும் பெருக்கினோம்னு சொன்னால் என்ன வரும்? நேர் தான் வரும். சரியா? அதாவது நேர் குறியையும் நேர்குறியையும் பெருக்கினோம்னு சொன்னால் இங்கே நேர்குறி தான் வரும். அதே போல் ஒரு மறைக்குறியையும் மறைக்குறியையும் பெருக்கினோம்னு சொன்னாலும் நேர் தான் வரும். சரியா? ஒரு மறை நேர்குறியையும் நேர்குறியையும் குறி பெருக்கினாலும் நேர்குறி தான் வரும். ஒரு மறைக்குறியையும் மறைக்குறியையும் பெருக்கினாலும் நேர்குறி தான் வரும்.
அதுவே நாங்கள் நேர்குறியையும் மறைக்குறியையும் பெருக்கினோம்னு சொன்னால் மறைக்குறி வரும். சரியா? வடிவா பாருங்கோ, நேர்குறியையும் மறைக்குறியையும் பெருக்கணும்னு சொன்னால் மறைக்குறி வரும். மாறி பார்த்தாலும் அப்படித்தான், மறைக்குறியையும் நேர்குறியையும் பெருக்கணும்னு சொன்னாலும் மறைக்குறி தான் வரும். இப்போ நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு மூன்று கணக்கு செய்து காட்டுறேன். முதலாவதாக நேர் ஆறு பெருக்குதல் நேர் இரண்டு. சரியா? இது உங்களோட சாதாரண பெருக்குதல். அதாவது ஆறு இரண்டு பன்னிரெண்டு. ஆனால் குறி என்ன? குறி வந்து ரெண்டுமே நேர் தான். என்ன சொன்னால் உங்களுக்கு நேர் தர நேர் வந்து நேர் தான். ஆகவே நேர் பன்னிரெண்டு. அடுத்து ரெண்டாவதா ரெண்டாவது பாருங்கோ, ஒரு உதாரணம் செய்யலாம். மறை மூன்று தர மறை இரண்டு. இப்போ பாருங்க, மூன்று தர இரண்டு, அது உங்களுக்கு ஈஸியாக செய்திருவீங்க. மறை மூன்று மறை ரெண்டுன்னா கொஞ்சம் குழம்புவீங்க. நீங்கள் இதில் குழம்புறதுக்கு ஒன்றுமே இல்லை. எப்படி செய்யணும்னு சொன்னால் மூன்று தர ரெண்டு எவ்வளவு? மூவி ரெண்டு ஆறு, மூவி ரெண்டு ஆறு. அது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் இந்த மறை வரைக்கும் தான் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஆனால் மறை தர மறை என்னன்னு சொன்னான் நான் உங்களுக்கு நேர் என்று சொன்னான். இப்போ மறை தர மறை நேர், இவ்வளவுதான். இதில் ஒன்றுமே கஷ்டமாக இல்லை. இப்போ நான் உங்களுக்கு இன்ன இன்னொரு உதாரணம் செய்கிறேன். மூன்றாவது வந்து மறை ஆறு தர நேர் இரண்டு. மறை ஆறை வந்து நேர் இரண்டால் பெருக்க போகிறோம். மறை ஆறை நேர் இரண்டால். இப்போ இது வந்து வேறு வேறு குறி. இங்கே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன குழப்பம் வரலாம். முதல் செய்தது ரெண்டுமே ஒரே குறி, இப்போ இது வந்து வேறு வேறு குறி. வேறு வேறு குறியண்டவே உங்களுக்கு ஞாபகம் வரணும் உடனே மறை, மறை தர நேர் மறை, நேர் தர மறையும் மறை தான். ஆறு தர ரெண்டு பன்னிரெண்டு. இது உங்களுக்கு தெரியும். ஓகே, அடுத்ததாக வந்து நாங்கள் இப்போ வகுத்தல் பார்ப்போம். வகுத்தல்ல உங்களுக்கு நான் சில உதாரணங்கள் செய்து காட்டுறேன். வகுத்தல் எப்படி என்று சொன்னால் நாங்கள் இப்போ பெருக்கல் செய்தாமல் தான். பெருக்கல்ல குறிகளை நாங்கள் முதல்ல கவனத்தில் எடுக்கணும். அதே மாதிரி வகுத்தலையும் அப்படித்தான். வகுத்தல்ல இப்போ நீங்கள் நேர்குறியையும் நேர்குறியையும் வகுக்கிறீங்கன்னு சொன்னால் நேர்குறி வரும். மறைக்குறியையும் மறைக்குறியையும் வகுக்கிறீங்கன்னு சொன்னால் நேர்குறி வரும். அதுவே மாறி நேர்குறியையும் மறைக்குறியையும் வகுக்கிறீங்கன்னு சொன்னால் மறைக்குறி தான் வரும். இதே மாதிரி தான் உங்களுக்கு பெருக்குதலையும் செய்வீங்க. இப்போ அதே மாதிரி தான் வகுத்தலையும். சரியா? இப்போ நான் உங்களுக்கு உதாரணமாக மூணு கணக்கு செய்து காட்டுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு திருப்பி நீங்களும் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு விளங்கும். இப்போ இதில் நான் முதலாவதாக செய்ய போகிறது வந்து பாருங்கோ, நேர் ஆறு வகுத்தல் நேர் மூன்று. இப்போ இதுக்கு என்ன விட சொல்லுங்க பாப்போம். சரி, நான் இப்போ முதல்ல செய்து காட்டுறேன். ஆறை மூன்றால் வகுக்க உங்களுக்கு தெரியும். அதே நேரம் இது ரெண்டும் நேர் தானே. அப்போ நீங்கள் இதில் குணம் தேவையில்லை. நேரும் நேரும் உங்களுக்கு நேர் விட தான் வரப்போகுது. இப்போ நேர் மூவி ரெண்டு ஆறு. அப்போ இரண்டு முறை ஆறுக்குள்ள மூன்று இருக்குது. அப்போ இரண்டு நேர் இரண்டு. சரியா? ரெண்டாவது நேர் ஒன்பது வகுத்தல் மறை மூன்று. இப்போ நேர் ஒன்பதையும் மறை மூன்றையும் எப்படி வகுக்கிறது? இப்போ நேர் ஒன்பதை மறை மூன்றால் வகுத்தா என்ன வரும்? இப்போ நேர் ஒன்பது, ஒன்பதையும் மூன்றையும் உங்களுக்கு வகுக்க தெரியும். ஒன்பதை மூன்றால் வகுத்தா எவ்வளவு? மூன்று. அது உங்களுக்கு தெரியும். இப்போ நேரும் மறையும் வந்துட்டு அப்போ என்ன விட? இப்போ நேர் மறை இன்றைக்கு அப்போ வேறு வேறு குறி, வேறு வேறு குறி என்ன நான் என்ன சொன்னான்? மறை. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுருங்க. வேறு வேறு குறின்னு சொன்னால் மறை. எப்போவுமே மறைக்கு அடைப்பு குறி போட்டு பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு கணக்கு சேர்க்க தெளிவாக விளங்கும். சரியா? ஒன்பதை வந்து மூன்றால் வகுத்திருக்கிறோம், மூன்று. நேர மறையால் வகுத்தா என்ன வரும்? மறை. மறைய நேரால் வகுத்தாலும் மறை தான் வரும். ஆனால் இங்கே வந்து நாங்கள் நேரத்தான் மறையால் வகுத்துருக்குறோம். இப்போ மறை. அடுத்து மூன்றாவதாக உங்களுக்கு ஒரு உதாரணம் நான் செய்து காட்டுறேன்.
மறை ஐந்து வகுத்தல் மறை ஐந்து. இப்போ பாருங்கோ, ஐந்து ஐந்து அளவு வகுத்தா உங்களுக்கு தெரியும். ஐந்து ஐந்து அளவு வகுத்தா ஒன்று, ஒன்று போட்டுட்டேன். இப்போ மறை வந்து உங்களுக்கு குழப்பமாக இருக்குது. என்ன மறை ஐந்து, மறை ஐந்து அளவு வகுத்தா என்ன வரப்போகுது? நேர். நான் ஏற்கனவே சொன்னால் குறிகளை வந்து வகுக்கேக்கையும் பெருக்கேக்கையும் அதே நேர்குறி தான் வரும். சரியா? இப்போ நீங்கள் வேறு வேறு குறி என்று சொன்னால் தான் என்ன செய்யணும்? மறை போடுவோம். சரியா? இப்போ இது ஒரே குறி தானே, ரெண்டும் மறைக்குறி. ஆனால் ரெண்டுமே ஒரே குறி தான் வந்திருக்கு. ரெண்டு ரெண்டு இடத்துலையுமே மறை தான் வந்திருக்கு. அப்போ நாங்கள் மறைய மறையால் வகுத்தா எங்களுக்கு நேர் உண்டு என்று விட வரும். சரியா? இப்போ உங்களுக்கு இந்த திசை கொண்ட எண்கள் பற்றின விளக்கம் வந்து விளங்கியிருக்கும் இந்த நம்புறேன் நான். அதாவது திசை கொண்ட எண்கள்ண்டா என்ன? கூட்டல், கழித்தல், பெருக்குதல், வகுத்தல். நீங்கள் இதை பார்க்குறதோடு விடாமல் நீங்கள் போய் செய்து பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அது விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு அப்படி விளங்கலைன்னு சொன்னால் வந்து நீங்கள் திருப்பி எனக்கு மெயில் பண்ணலாம், அல்லது நீங்கள் இதில் சொல்லலாம் எனக்கு இது விளங்கல. நீங்கள் ஒருக்கா செய்து பார்த்துட்டு வந்து திருப்பி கேளுங்க. நான் உங்களுக்கு திருப்பி வந்து செய்து அனுப்புவேன். அல்லது உங்களுக்கு நான் சரிபிளாக பார்க்கணுன்னு சொன்னாலும் நீங்கள் செய்து அனுப்புங்க, நான் உங்களுக்கு சரிபிளாக பார்த்து போடுறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது மேலதிகமாக விளக்கம் தேவை, ஏதாவது சொல்லணும்னு சொன்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அடுத்த முறை செய்து அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.